ஒரு சிறிய ஊர், சாதாரண குடும்பம். அந்த வீட்டில் பிறந்தவன் கதிர். படிப்பு என்றால் அவனுக்கு பிடிக்கவில்லை. அன்றாட வேலை பண்ணினால் போதும், அதுதான் அவனது வாழ்க்கையின் கோட்பாடு. அப்பா தினமும் சொல்வார், டேய் படிடா, நான் 4 hour உன்னை தூக்கி கொண்டிருக்க மாட்டேன். கதிர் சிரித்து கொண்டே சொல்வான், அப்பா வாழ்க்கை ஸ்கூல் புக் இல்லைப்பா. அன்று அவன் 18 வயது. திடீரென்று வேலைக்கு போனான். சின்ன சேலரி, கையில் ஃபர்ஸ்ட் சம்பளம். அந்த நாளே அவன் புதிய மொபைல் போன் வாங்கினான். நண்பர்களுக்கு ட்ரீட் வைத்தான். சினிமா, ட்ரெஸ் என்று எல்லாத்தையும் வேண்டி குவித்தான். ஒரே ஒரு நாளில் முழு சம்பளமும் காணாமல் போய்விட்டது. கதிர் வீட்டுக்கு இரவு 11 மணி அளவில் வந்தான். அப்பா ஒரு மூலையில் உட்கார்ந்திருந்தார். கையில் ஒரு மருந்து சீட்டு. கதிர் பதட்டத்துடன், அப்பா என்னப்பா ஆச்சு? அப்பா மெதுவாக பலவீனமான குரலில் சொன்னார், ஒன்றுமில்லை அப்பா, இதயம் ஒத்துக்கல போல கிடக்கு. இதயத்தின் ஒரு பக்கம் எனக்கு பயங்கர நோவாக இருக்கிறது. அந்த நொடி கதிர் உறைந்து போனான். அவன் மொபைல், ட்ரெஸ், சினிமா அனைத்தும் அந்த நொடி அவனுக்கு தேவையில்லாத பொருட்களாக மாறிவிட்டது. அலைந்து அலைந்து கடன் வாங்கி அப்பாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக் கொண்டு போனான். டாக்டர் சொன்னார், ஆபரேஷன் உடனே செய்யணும், 10 லட்சம் தேவை. கதிர் கண்ணீர் விட்டான். டாக்டர், நான் ஒரு தினக்கூலி வேலைக்காரன் டாக்டர், நான் என்ன செய்வது? அந்த நொடி அவனுக்கு புரிந்தது, பணம் ஒரு வினாடியில் தேவைப்படும், ஆனால் அது வாழ்க்கை முழுவதும் சம்பாதிக்க வேண்டும். அப்பா ஐசியூவில் இருந்தார். கதிர் வெளியே பெஞ்சில் உட்கார்ந்திருக்கின்றான். அவனுக்கு அன்றுதான் வாழ்க்கையின் பாடம் புரிந்தது. அடுத்த நாள் கதிர் செகண்ட் ஹேண்ட் புக்ஸ் வேண்டினான். நைட் ஷிஃப்ட் வேலை, டே டைம் ஸ்டடி. நண்பர்கள் சிரித்தார்கள், லேட்டா ஸ்டார்ட் பண்ணுற படிப்பு எல்லாம் லைஃப் வேஸ்டடா. கதிர் எதுவும் பேசவில்லை. ஒரு நாள் அவனுக்கு ஒரு லெட்டர் வந்தது. அவன் அதை திறந்து பார்க்கின்றான். நல்ல ஜாப், நல்ல சேலரி. முதலில் அதை எடுத்துக்கொண்டு அவன் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுகின்றான். அப்பா நிம்மதியாக கட்டிலில் படுத்திருக்கின்றார். அவன் அப்பாவிடம் ஓடிச் சென்று நாதழுக்க கூறினான், அப்பா எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்திருக்கின்றது, நல்ல சம்பளம் அப்பா. அப்பா அவன் கையை பிடித்து சொன்னார், டேய் நீ தாமதமாக வந்தாலும் சரியான பாதைக்கு வந்துட்டாடா, இதுவே எனக்கு போதும். அந்த நொடி கதிர் முதல் முறையாக வாழ்க்கையில் அமைதியாக அழுதான். இந்த கதையின் உண்மை என்னவென்று தெரியுமா நண்பர்களே? வாழ்க்கை நம்மை ஒரு நாள் கட்டாயமாக நிறுத்தும். அந்த நாளில் நம்மிடம் இருப்பு இல்லை என்றால் அழுகையே பதிலாக மாறும்.